அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சாரி, நேற்று திருப்பதி போனனால நேற்றோட இன்னியோட ராசி பலன், அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதியோட பலன் போட முடியல. இப்போது இருபத்தி ரெண்டாம் தேதியோட பலன் பஞ்சாங்கம் பார்க்கலாம். தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, சோபக்கிருது வருடம். இன்றைக்கி நாள் முழுக்க திரியோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் நாலு இருபத்தெட்டு வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பூர நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா மரண யோகமாக இருக்குது. நாள் கொஞ்சம் சரியில்லை. மறுநாள் காலையில் நாலு முப்பது வரைக்கும் மரண யோகம், அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி பிரதோஷ விரதம் நல்லது. சிவ வழிபாடு பண்ணுறது கண் கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைங்கிறனால பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. துர்க்கைக்கு விளக்கு போடுறது நல்லது. குளிகை பார்த்திங்கன்னா ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது காலையில். யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை ரெண்டு மு மணி முதல் மூணு மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா மதியம் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை க மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு இருபதுக்கு இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கிறனால மகர ராசிக்கு இன்றைக்கி சந்திர சந்திராஷ்டமம் இருக்குது. கிரக நிலைகளில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வர சித்திரை மாதம் வரைக்கும் கிரக நிலைகளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்க போகிறது கிடையாது. வெறும் கும்பராசிக்கு செவ்வாய் மாறுறதுக்கும் அதே மாதிரி மீன ராசிக்கு சுக்கிரன் போகிறது மட்டும்தான் மாற்றம் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு தான் அது நடக்க போகுது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு சிநேகிதம், மிதுன ராசிக்கு அடக்கம், கடக ராசிக்கு பெருமை, சிம்ம ராசிக்கு அமைதி, கன்னி ராசிக்கு சந்தோஷம், துலாம் ராசிக்கு உதவி, விருச்சிக ராசிக்கு தெளிவு, தனுசு ராசிக்கு அமைதி, மகர ராசிக்கு விரோதி, கும்ப ராசிக்கு அசதி, மீன ராசிக்கு நடுக்கம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண தேவைகள் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு இன்றைக்கி நல்லா இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆலோசனைகள் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி ஆன்மீக நிகழ்வுகள், சொற்பொழிவுகளில் பங்கு கொள்வது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். பிரார்த்தனை பண்ணுறது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்குது. வேலை செய்கிற இடத்துல அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட பணிகளை திட்டமிட்டு செயல்படுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சாதகமாக இந்த நாளை கொண்டு போகிறதுக்கு பாருங்கள். துணைக்கிட்ட நட்போடவும் அன்போடவும் பழக முயற்சிக்கிறது நல்லது. அவங்களோட விருப்பப்படி இன்றைக்கி செயல்படுறது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கையில் பணம் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சாதுரியமாக செலவு செய்கிறதும் இன்றைக்கி கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக முதுகு வலி இல்லைன்னா இல்லைன்னா கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானமோ யோகாவோ கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மற்றபடி இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். எடுத்த காரியம் வெற்றி பெறதுக்கு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து காரியங்களை செய்கிறது நல்லது. பெரியவங்களோட மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் பதட்டப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். உங்களோட அணுகுமுறையில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களோட செயல்களை ஒருமுகப்படுத்தி, அதாவது முதல்ல சொன்ன மாதிரி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதட்டப்பட்டீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், தாமதங்கள் இருக்குது வேலையில். பொறுமையாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிகமான நெருக்கம் இருக்கும். சமநிலையோடு இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உறவில் எந்த பாதிப்பும் கிடையாது. சந்தோஷம் கூடும் நாளாக இன்றைக்கி இருக்குது. பணம் விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூடுதல் அதிகமான செலவுகள் கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குளிர்ச்சியான விஷ உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தொண்டையில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உறவினர்கள் மூலியமாக மகிழ்ச்சி தர செய்திகள் நடைபெறும். அதே மாதிரி தொழில் விஷயமாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல பலன்கள் உண்டாகும். புதிய நபரோட அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு பதவி உயர்வோ பண உயர்வோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் ஈஸியாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் நம்பிக்கையோடவும் உறுதியோடவும் இருப்பீங்க. உங்களோட இந்த மனப்பான்மை உங்களை இன்றைக்கி நல்ல உயர் உயரத்துக்கு அழைத்து செல்லும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வெற்றி ஈஸியாக கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய வந்து இன்றைக்கி நாளை வேலை விஷயமாவோ தொழில் விஷயமாவோ பயன்படுத்திக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக உங்ககிட்ட இன்செக்யூர்ட், அதாவது பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பதட்டத்தை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. மனசை பொறுத்தளவுக்கு அமைதியாக வச்சு மகிழ்ச்சியோடு இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் போதுமானதாக இருக்குது. வரவு இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம், சேமிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசை ஓரளவுக்கு பதட்டத்தை குறைச்சிட்டிங்கன்னா உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை. பதட்டம் மட்டும் பதட்டத்தை மட்டும் கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். நண்பர்களோட வீண் வாக்குவாதங்கள் தோன்றும். சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா இன்றைக்கி வியாபாரத்தில் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி ஓய்வாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டிய நாள். உங்களை அதிகமாக வருத்தி கொள்ள வேணாம். முக்கிய முடிவுகளை தள்ளி போடுறது இன்றைக்கி நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சுமை அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி செஞ்சிங்கன்னா இன்றைக்கி உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த பாதுகாப்பு இல்லாத உணர்வு அது துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா அனுசரித்து போகிறதோ நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணப்பழக்கம் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பணத்தை கையாளுறதுல கவனமாக இருந்தீங்கன்னா பணத்தை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா இழப்புகளோ விரயங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன வருத்தம் காரணமாக தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் தியானமும் இல்லைன்னா அதிகமான தண்ணீர் பருகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் அமோகமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல பலனை தரும். இன்றைக்கி நண்பர்கள் வகையில் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி மிதமான பலன்கள் இருக்கும். நண்பர்கள் நல்ல ஒரு பக்கபலமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக கட்டுப்பாடோடு இருந்து நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான வேலைகள் இல்லைன்னா பொறுப்புகள் காரணமாக இருக்குது. அது சுமையாக உணர்கிற மாதிரி இருக்கும்.
பணிகளை உறுதியோடவும் திட்டமிட்டும் செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது அமைதியும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்து பழகிறது, நாளை கொண்டு போகிறது அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டுமே இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பணத்தை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா பணத்தை கைப்பற் சேஃபாக வச்சுக்க முடியும். இல்லைன்னா விரயங்கள் ஆகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. பிரார்த்தனை இல்லைன்னா தெய்வம் தியானம் பண்ணிங்கன்னா ஆரோக்கியத்தை நல்லபடியாக வச்சுருக்க முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி தொழில் மற்றும் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. பணவரவு சுமாராக இருந்தாலும் வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் ஆதரவு நல்லாவே இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற சின்ன பதட்டம் காரணமாக சில சௌகரியங்களை கொடுக்க விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. பாட்டு கேட்குறது, சினிமாவுக்கு போகிறது நல்ல ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். திட்டமிட்டு வேலை செய்கிறத பார்த்துட்டு உத்தியோகத்தில் உங்களுக்கு ஆதரவுகள் பல தேடி வரும். அதனால் கவலை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவை உணர்வோட இன்றைக்கி அவங்கக்கிட்ட பழகிறது நல்லது. உங்களோட பிரியமானவர்கள்கிட்டேருந்து ஆழ்ந்த அன்பும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவும் இருக்குது, செலவும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் மட்டும்தான் பிரச்சனை. அதனால் சின்ன சின்னதாக நரம்பு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறதோ ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி ஆனந்தமான செய்திகள் வீடு தேடி வரும். பசங்க அன்போடு நடந்துக்குவாங்க. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கான உழைப்புகள் இன்றைக்கி நல்ல பலனை தரும். கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்டமான ஒரு நாள். உங்களோட இலக்குகளை அடைவீங்க. உங்களோட உற்சாகத்தை அதிகப்படுத்துகிற நாளாக இருக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை தரும். சில காரியங்கள் உங்களை வந்து மேம்படுத்துகிற மாதிரி, உங்களோட வேலைகளை மேம்படுற மாதிரி உங்களோட செயல்கள் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை அவசியமாக இருக்குது. அதுவும் நீங்கள் காட்டுவீங்க. அது மூலிமா உறவில் அன்பும் நல்ல ஒரு பலனும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை மகிழ்ச்சியாக துணையோட கொண்ட போக முடியும். சந்தோஷமாக வெளியில் போயிட்டு வர பாருங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு சிறந்த முறையில் பராமரிக்க முடியும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செஞ்சு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. சிறந்த தா தேக ஆரோக்கியத்தோட இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். அப்படி பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு அமோகமான நாளாக இருக்குது. அடுத்தது விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து எந்த செயலையும் மகன மகிழ்ச்சியோடு ஈடுபட்டு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் மங்கள மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமை செயல் செயல்பாடு நல்லாயிருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நாள் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். நீங்கள் புத்துணர்ச்சியோட உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி லாபகரமாக இருக்கும். உங்கள் பணிகளை குறித்து வேலை தொழிலில் உங்கள் வேலைகளை சொன்ன நேரத்துக்கு சொன்னபடி செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். உற்சாகத்தோட பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. உண உணர்ச்சிகளை கோபத்தை காட்ட வேண்டாம். உறவில் நட்பாக அன்பாக கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பண தேவைகளை பூர்த்தி செய்கிற வகையில் பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. அதிகமாக சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி சேமிச்சிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் நிறைந்து காணப்படுறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பொதுவாக இந்த நாள் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை நல்லதாக நடக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மனசு உளைச்சல் இல்லைன்னா அமைதி இல்லாமல் ஒரு நெகட்டிவான தாட்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை பளு அதிகம். அதே மாதிரி உங்களோட எந்த ஒரு செயல்லையும் கடைப்பிடிக்கிற பொறுமையாக செய்கிறது நல்லது. பயணங்களால் உடலில் சோர்வு ஏற்படும், ஆனாலும் பலன் கிடைக்கும். பணப்பிரச்சனை கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அதிகமான பொறுப்புகளை சந்திக்கிறது காரணமாக கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். நெகட்டிவ் தாட்ஸு எதுவுமே வச்சிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை அதிகமாக இருக்கிற காரணமானதால் உங்களோட பணிகளை அமைதியாக மேற்கொள்வது அவசியம். இன்றைக்கி திட்டமிட்டு ச வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மாறுபடும் மனநிலை காரணமாக உணர்ச்சியை வசப்பட்டு அவங்க மேலே கோபத்தை காட்டுற மாதிரி இருக்குது. அதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியதாக இருக்கும். துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு வழியை பார்க்குறது நல்லது.
ப பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சுமாராக இருக்கும். அதிக செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் பண இழப்பு இல்லாமல் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சுமாராக இருக்குது. சளி இல்லைன்னா இருமல் போன்ற பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு தேவையில்லாத க மனக்கவலைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வீண் அலைச்சல்கள் இருக்கும். அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. புய புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் தள்ளி வைக்கிறது அவசியம். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட விருப்பம் பெருசாக எதுவும் யோசிக்காதீங்க, நினைக்காதீங்க, அது தடைப்படும். முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். மனசில் நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நாளை கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமாக உழைச்சாலும் உங்களோட வேலைக்கு பாராட்டு கிடைக்காது. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணியில் கொஞ்சம் சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து திட்டமிட்டு செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பாக பழகணும். அப்போ தான் நாள் நல்லபடியாக போகும். புரிதல் ஏற்படுற மாதிரி தெளிவாக பேசி பழகிறது இன்றைக்கி நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வரவு செலவும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பண வரவுக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணர்வுகளை உணவுகளை தவிர்க்கிறது இன்றைக்கி அவசியம். ஆக மொத்தம் மகர ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான நாளாக தான் இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு அமோகமான வ நாள். வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. குடும்பத்தில் பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். தொழில் விஷயமா அரசு வழி உதவிகள் நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். பொன் பொருள் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. உங்களோட திட்டமிட்ட ஈஸியாக செய்கிற காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய விஷயமா இருக்கும். உங்ககிட்ட இன்றைக்கி அதிகமான உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க எல்லா வேலையும். பணியில் உங்களோட அணுகுமுறை கூடுதலான ஊதியத்தை பெற்றுத்தர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாராட்டும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற நகைச்சுவை உணர்வு அதிகமாகவே இருக்குது. அதை துணைக்கிட்ட காமிப்பீங்க, வெளியில் போவீங்க. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு அதிகமாக இருக்கும். அந்யுன்யம் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சேமிப்பு சேமிப்பு பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பணம் வரவு நல்லா இருக்கும். செலவும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நல்லா பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவான ஆட்டிடியூடு, அதே மாதிரி உங்களோட எண்ணங்களும் மனசும் தெளிவாக இருக்கிறதுனால இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாளாக ஆரோக்கியமாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிற நாளாக இந்த நாள் அமையும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நண்பர்களோட சந்திப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உழைப்புக்கான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பாரா பாராத வாய்ப்புகள் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட இலக்கை நோக்கி முன்னேறி செல்லக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி என்ன முடிவு எடுத்தாலும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்களை செயல்களில் வேகமாக செய்யக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். நல்ல பலன் கிடைக்கும். உங்களோட தனித்திறமை பாராட்டு பெறக்கூடிய விஷயமா இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நகைச்சுவையான அணுகுமுறை இன்றைக்கி தேவை. அப்படி கொண்டு போனீங்கன்னா தொண ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு ஏற்படுத்தி நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இரு வச்சுக்க முடியும். குறிப்பாக வெளியில் போயிட்டு வர்றது ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து முன்னேற்றமான பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வங்கி இருப்பு அதிகமாகும். சேமிக்கிறதும் நல்லாவே இருக்கும். முடி செலவுகளும் உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி, துணையோடு இருக்கிற சந்தோஷம் காரணமாக உங்களோட ஆரோக்கியம் இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும். எந்த கவலையும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரி, ரெண்டு நாள் வீடியோ பண்ணலன்னு போடலை, ஒரு நாள் வீடியோ போடலைன்னு யோசிக்க வேண்டாம். திருப்பதி போயிட்டு வந்தனால அது போட முடியல. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் ஷேர் பண்ணுறதும் உங்கள் கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.